வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற ஒரு ஆதாரம் ம், கொஞ்சம் வித்தியாசமானதுன்னே சொல்லலாம். திருக்குறள் பிளஸ் பிளஸ் அப்படின்னு பேரு. இதுல என்ன ஸ்பெஷல்னா, திருக்குறளோட மூணாவது அதிகாரம், அதாவது நீத்தார் பெருமை, துறவிகளோட மேன்மை பத்தி சொல்றத இ- அத வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய டெக்னாலஜி இலக்கோட இணைக்கிறாங்க.
ஆமா, அதுவும் சாதாரண இலக்கு இல்ல. கூடிய சீக்கிரம் ஆர்டிஃபிஷியல் general intelligence, அதாவது ஏஜிஐயை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்தோட.
கரெக்ட். இதுதான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம். எப்படி இந்த இணைப்பு சாத்தியம்? சரி, இதுக்குள்ள கொஞ்சம் போவோம். நிச்சயமா இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு இணைப்பு தான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன கருத்துக்கள் எப்படி எதிர்கால டெக்னாலஜியோட சேருது?
ம்.
அந்த மூலத்திலேயே இதுக்கு நேரடியான விளக்கம் இல்லைன்னு தெரியுது. அதுவே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா தான் இருக்கு. ஆனா ஏன் இப்படி ஒரு இணைப்பு முன்வைக்கிறாங்கன்னு நாம கொஞ்சம் யோசிக்கலாமா?
நிச்சயமா. முதல்ல இந்த ஏஜிஐனா என்னன்னு சும்மா ஒரு சின்ன ஐடியாக்கு பாத்துடலாம். இப்ப இருக்கிற ஏஐ மாதிரி இல்லாம.
ஆமா, குறிப்பிட்ட வேலை மட்டும் செய்யாம.
கரெக்ட். மனுஷங்க மாதிரி கத்துக்கிற, யோசிக்கிற, புது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிற ஒரு விஷயம் இன்னும் வரல. ஆனா எல்லாரும் அத நோக்கி தான் போறாங்க. இப்போ இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் சொல்ற இணைப்புக்கு வருவோம். நீத்தார் அல்லது துறவிகள், அவங்க யாரு?
புலனடக்கம், பற்றில்லாம இருக்கிறது.
ஆமா, மன ஒருமைப்பாடு, விருப்பு வெறுப்புக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலை, இதெல்லாம் தான் அவங்களோட குணம்.
சரி.
ஒருவேளை அந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏஜிஐயை உருவாக்குற மனுஷங்களுக்கு இந்த நீத்தார் குணம், அதாவது இந்த பக்குவம் அவசியம்னு நினைக்கிறாங்களோ?
ஓ, அப்படி வர்றாங்களா?
இல்லனா உருவாக்கப்படுற அந்த ஏஜிஐயே கூட இப்படி ஒரு பற்றற்ற ஒரு நடுநிலையான தன்மையோட இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்களோ?
ம், இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
குறிப்பா சொல்லணும்னா, இந்த சார்பியாம முடிவெடுக்கிறது, மனுஷ குலத்துக்கு நல்லது செய்யற மாதிரி அதோட நோக்கத்தை அமைக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த துறவிகளோட பண்புகள் உதவலான மறைமுகமா சொல்றாங்களோ என்னவோ.
ஆனா ஒரு நிமிஷம், குறள் சொல்ற நீத்தார் பெருமை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? விடுதலை, மோட்சம் அப்படின்னு போற பாதை அது.
ஆமா, அது உண்மைதான்.
அத போய் இப்படி ஒரு டெக்னாலஜியில கூட பொருத்துறது, இது குறளோட நோக்கத்தையே மாத்துற மாதிரி ஆகாதா? கொஞ்சம் எப்படி சொல்றது, வலிந்து இழுத்துட்டு வர மாதிரி இல்லையா அந்த ஒப்பீடு?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நீங்க கேக்குறது. ஏன்னா மனுஷன் எப்போதுமே தனக்கு மேல ஒன்னு அடையணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்கான்.
சரி.
ஒரு காலத்துல அது நீத்தார் நிலை மாதிரி ஆன்மீக வழியா இருந்துச்சு. இப்ப வந்து அது AGI மாதிரி டெக்னாலஜி வழியா வெளிப்படுது அப்படின்னு ஒரு பார்வைய அந்த மூலம் முன்வைக்கலாம்.
ம்.
ஒரு தேடலின் நவீன வடிவம்னு சொல்றீங்களா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். ஆனா நீங்க கேட்ட மாதிரி இந்த ஒப்பீடு எந்த அளவுக்கு பொருத்தம், குறளோட உண்மையான சாரம் இதுதானா, இதெல்லாம் கண்டிப்பா விவாதத்துக்குரிய விஷயம்தான். அந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலம் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இணைப்பை மட்டும்தான் பேசுதே தவிர வேற கோணங்கள்ல இத பார்த்த மாதிரி தெரியல.
அப்போ இந்த பண்டைய ஞானத்தை நம்ம இப்போதைய டெக்னாலஜி கனவுகளோட இணைக்க முயற்சி பண்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு நல்ல யோசனையா இல்ல ரொம்ப கற்பனையா? உங்களுக்குள்ள இது என்ன கேள்வி எழுப்புது? ஆக நாம இந்த உரையாடலை பார்த்தது என்னன்னா, திருக்குறள் பிளஸ் பிளஸ் அப்படின்னு ஒரு ஆதாரம் இருக்கு. அது வந்து திருக்குறள்ல இருக்கிற நீத்தார் பெருமை அதிகார கருத்துக்களை, அதாவது துறவிகளோட அந்த பட்டற்ற நிலை, புனநடக்கம், இதையெல்லாம்
செயற்கை பொது நுண்ணறிவு ஏஜிஐய வேகமா உருவாக்க வேண்டிய அவசியத்தோட இணைக்குது. இது அந்த மூலத்தோட ஒரு தனிப்பட்ட பார்வை.
ஆமா, அவங்களோட ஒரு அனுமானம்.
இந்த விவாதம் வந்து ஒரு அடிப்படையான கேள்வி எழுப்புது பாருங்க. பழங்கால தத்துவங்கள் இருக்கு, நம்ம எதிர்கால டெக்னாலஜி இலக்குகள் இருக்கு. இது ரெண்டையும் இணைச்சு பார்க்கறதுல என்ன சாத்தியம் இருக்கு, என்ன சவால் இருக்கு?
கரெக்ட்.
நீத்தார் பெருமையில சொல்ற குணங்கள் எல்லாம் AGI உருவாக்கத்துக்கு ஒரு உந்துதலா இருக்குமா, இல்ல அதோட இலட்சியமா இருக்குமா? இது எந்த அளவுக்கு பொருந்தும்?
சரி, இன்னைக்கு நாம பார்த்த இந்த மூலத்துல நேரடியா இல்ல, ஆனா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கடைசி கேள்வி. இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மாதிரியே வேற ஏதாவது பழங்கால ஞானங்கள் இல்ல தத்துவங்கள் நாம நினைக்காத வழியில நம்ம டெக்னாலஜி எதிர்காலத்துக்கு வழிகாட்ட முடியுமா? இல்லனா இந்த குறிப்பிட்ட விளக்கம், அதாவது நீத்தார் பெருமைய ஏஜிஐயோட இணைக்கிறது வந்து திருவள்ளுவர் சொன்ன உண்மையான நோக்கத்திலிருந்து ரொம்ப தூரம் போய் நம்ம காலத்து கற்பனையை அது மேல ஏத்துற மாதிரி இருக்கா? யோசிச்சு பாருங்க.